Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளரும் எழுத்தாளரும் ஆகிய தோழர் சாரதா தேவி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். வணக்கம் தோழர். நாம் எப்படி இருக்கீங்க?
சரி தோழர், நல்லா
திராவிட பேச்சுரங்க நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ம்.
எல்லாருமே நல்லா இருக்கோம் தோழர்.
சரி.
பரபரப்பான சூழ்நிலை, ஒரு அரசியல் சூழ்நிலை. இந்த களமே வந்து ஒரு வித்தியாசமான களமாயிடுச்சு. அர்ஜுன் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் வந்து அர்ஜுன் ஆதவ் அர்ஜுனை வந்துட்டு விசிகாவுல இருந்து ஆறு மாசத்துக்கு தூக்கியிருக்காங்க.
ஆமா.
அது வந்து திமுக ஆஹ் திமுகவால உடைய நெருக்கடியினாலதான் அப்படின்னு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிப்படுது.
இடைநீக்கம் செய்ய
அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
உம் அதாவது ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு, ஆறு மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, தகவல் வந்திருக்கு. அந்த அறிக்கையை படிச்சேன் நானும், திருமாவளவனுடைய அறிக்கையும் படிச்சேன்.
ம்
உம் ஆமா, ஏ ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கதான் வேணும் இல்லையா? இப்போ ஆதவ் அர்ஜுனாவை வந்து ஆஹ் ஒரு கட்சியில இருந்து ரொம்ப அடிமட்டத்துல இருந்து வந்த ஒரு தொண்டரும் கிடையாது.
ம்
திருமாவளவன் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இருபத்தைந்து ஆண்டு காலமாக, ஆஹ் ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலம் நினைக்கிறேன், தொண்ணூறுகளிலிருந்து இப்போ ஆஹ் தொடங்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்காங்க. சோ முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக உழைத்து கடுமையான அவருடைய உழைப்பால வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அரசியலை, தனித்த அரசியலை அவர் வந்து செய்துகிட்டு இருக்கிறாரு. அதுல வந்து அவரோட வந்து டிராவல் பண்றவங்க, அவர் வந்து என்ன சொல்லி அவர் ரெக்ரூட் பண்ணுவாரு அப்படின்னா, அவங்களோட கேடர்ஸ, அவங்களோட தொண்டர்களை என்ன சொல்லி அவர் உள்ள வர வைப்பாருன்னு சொன்னா, வாய்க்கரிசி போட்டுட்டு தான் வரணும்னு சொல்லுவாரு. என்னோட வந்தா பதவி கிடைக்கும், எம்எல்ஏ ஆயிடலாம், எம்பி ஆயிடலாம், மாவட்ட செயலாளர் ஆயிடலாம், பதவி கிடைக்கும், பணம் கிடைக்கும்னு நினைச்சுலாம் யாருமே வராதீங்க, தயவு செஞ்சு.
ம்
வாய்க்கரிசி போட்டுட்டு வர்றவங்க என்னோட பயணம் பண்ணுங்கன்னு சொல்லுவார். அப்படி சொல்லிதான் அவர் சேர்த்துக்கிட்டார்.
ஏறக்குறைய பெரியார் எடுத்த ஸ்டாண்டுங்க தோழர்.
ஆமா, அப்படிதான் திருமாவளவன் அப்படிதான் சொன்னார்.
பெரியார் அப்படித்தான் சொல்லுவாரு. ஆஹ்
வாய்க்கரிசி போட்டுக்கொண்டுதான் என்னோட பயணம் செய்ய முடியும், என்னோட பயணம் செய்யறதுல எந்த நிறைய இடர்பாடுகள் வரும், நிறைய இழப்புகள் வரும், இதுக்கெல்லாம் தயாரா இருக்கவங்க தான் என்னோட கட்சியில வாங்கன்னு தான் சொல்லிதான் அவர் சேர்த்தாரே தவிர, திடுக்கன் வந்து பதவிக்காக வரவர்களை வந்து அவர் சேர்க்கிறதுக்கான இதே இல்லை. ஆனா இந்த ஆதவ் அர்ஜுன் மட்டும்தான் அப்படி எப்படி வந்தாருன்னு சொன்னா, திடீர்னு வந்து திமுகவில் ஏதோ ஒரு பிணக்கு ஏற்பட்டு அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒரு பிணக்கு ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்காம போய் திடீர்னு வந்து அவர்கள் வந்து விசிகா பக்கம் வர்றாங்க. விசிகா வளர்கிற கட்சி, விசிகாவில் வந்தா சீக்கிரமா வளர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்களா, அல்லது வந்து தீம திருமாவளவனை வந்து ஒரு நெருக்கடிக்கு உட்படுத்தி அவங்களால வந்து பதவிகளை எளிதாக பெற்றுவிட முடியும் அப்படின்னு சொல்லி வந்தாங்களா அப்படின்னு தெரியாது. ஆனா அவர் வந்து வந்த புதுசில் பேசின பேச்சுகள் அதிகார பகிர்வு வேணும் அப்படின்னு
இங்க ஒரு கேள்வி வருது, திமுக உள்ள பிள பிணக்கு அதனால வந்தாருன்னு சொல்றீங்க. பிணக்குன்றவரு அவர் எப்படி திமுகவுக்கு ஆதரிச்சவரு எப்படி மன்னர் ஆட்சி பத்தி அவர் பேசுறாரு?
அதுதான். அப்ப திமுக இருக்க வரைக்கும் அது பிஜேபி வாஷிங் மிஷின் மாதிரி சொல்றாங்கல்ல, அங்க இருக்க வரைக்கும் வந்து அது நல்ல கட்சியா இருக்கு, அங்க இருந்து வெளில வந்த உடனே அது கெட்ட கட்சியா மாறிடுது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல தான் அவர் வந்து பேசுறாரு.
ஆஹ்
திமுக திமுக ஒருவேளை அவர்களுக்கு வந்து சீட்டு கொடுத்திருந்தா, பதவிகள் கொடுத்திருந்தா திமுக நல்ல கட்சியாக இருந்திருக்கும், இப்ப மன்னராட்சி நடந்திருக்காது, ஜனநாயகமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஆஹ் பேச்சுதான் அவருடைய பேச்சை வந்து நம்மளால பார்க்க முடியுது தோழர். இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு அபாயகரமான ஒரு போக்கை தான் நான் பாக்குறேன். இவர் வந்து பேசிய பேசிய விஷயங்கள், நான் தொடக்கத்துல அதிகார பகிர்வு பத்தி எல்லாம் பேசினது, திருமாவளை வந்து ஒரு முதலமைச்சராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றது அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்ப சரியான செய்தி தான். எல்லாருமே அது முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு பொது சமூகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பொது சமூகம் வந்து தலித் மக்களின் எழுச்சியை, தலித் மக்களுக்கு அதிகார பகிர்வு வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக வந்து சில விஷயங்களை வந்து செய்யணுங்கிறதுல ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஆழமாக ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அந்த பொது சமூகம் அப்படி வந்து இருக்கு. அதனாலதான் திருமாவளவனுக்கு வந்து இந்த இந்த விதமான ஒரு ஆதரவு எல்லாமே இருக்கு. ஆனா அப்படிதான் அவர் சொல்றாரு அப்படிங்கிறதுனாலதான் பொது சமூகம்
இவரை ஏன் இவ்வளவு காலம் திருமாவளவன் அண்ணன் பேச வச்சு வேடிக்கை பார்த்தாரு?
அதுதான் திரு அதுதான் இல்ல இல்ல தோழர், நான் தான் சொல்றேனே, பொது சமூகமே வந்து சரி ஆதவ் கேட்கறது சரிதானே, எதுக்காக இவங்க வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிதான் பொது சமூகம் வந்து அப்படித்தான் யோசிச்சுதான் கொஞ்ச நாள் கூட அமைதியா இருந்தாங்க. ஆனா இருக்க இருக்க என்ன ஆச்சுன்னு சொன்னா அவருடைய பேச்சு வந்து அவர் தனியா வந்து ஒரு திட்டமிட்டு ஏதோ ஒரு செயல் பின்னாடி ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சம் வந்து இப்பதான் அது திருமாவளவனே வந்து அப்படிதான் யோசிச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல வந்து சரி ஒரு தனிநபருக்கு அவருக்கு கருத்து சொல்வதற்கு சுதந்திரம் இருக்கு, எல்லாரும் ஒரே மாதிரி பேசணும்னு அவசியம் இல்லை, அவர் கருத்தை அவர் சொல்றாரு. இப்ப அதிகார பகிர்வுன்னு சொல்லும் போது அது ஒன்னும் விசிகாக்கு அகேன்ஸ்டான ஸ்டாண்ட் இல்லைல்ல, இப்ப திமுகவுக்கும் விசிகாவுக்கும் அது அகேன்ஸ்டான ஸ்டாண்டு கிடையாது.
ம்.
சோ அந்த மாதிரி விஷயங்களை சரிதானே அப்படின்னு சொல்லிதான் இந்த இதா இருந்தாங்க. இப்போ விஜயுடைய வருகையும் இவர் வந்து அது அங்க போயிட்டு அந்த விஷயத்த வந்து அம்பேத்கரை வந்து முன்னிறுத்தக்கூடிய அரசியலை வந்து விஜய் மூலமாக இவர் செய்யறது, திருமா இல்லாத போவே கூட திருமா இல்லாதது கூட இவருக்கு ஒரு பெரிய விஷயமா இல்ல. ஆனா இவர் ஒரு பேனர்ல இவர் தான் ஆக்சுவலா அந்த புத்தகத்தோடைய இதே வந்து வெளியீடே வந்து இவங்க மூலமா தான் நடந்ததுன்னு கூட சில பேர்லாம் சொல்றாங்க. அது அவங்கதான் வந்து அந்த புத்தகத்தையே வெளியிடுறதுக்கான முதல் காரணமா இருந்தாங்க, அவங்கதான் இதை முன்னெடுத்தாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க.
யார்?
வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் இவங்க ஆதவ் அர்ஜுன், ஆதவ் அர்ஜுனும் அவங்க குடும்பமும் தான் இதை முதல்ல முன்னெடுத்தாங்கன்னு கூட சொல்றாங்க.
அர்ஜுன் யாதவ். ஆ. ம்.
எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்போ இப்ப திருமாவளவன் அதுல இருந்து பின்வாங்குறாருன்னு சொல்லும் போதும் கூட இவர் வந்து தனித்து அதுல போய் செய்யறாரு. அப்பவும் வந்து திருமாவளவன் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, என்னிடம் வந்து கேட்டாரு, இது போல நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப நான் வந்து அரசியல் பேசாதீங்க, ஏன்னா அதுல வந்து அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சந்துரு, நீதிபதி சந்துரு போயிருக்காரு, இன்னும் பல்வேறு ஆளுமைகள் அதுல கலந்துக்கிறாங்க. இவருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விசிகா பேனர் இல்லாம அவருடைய வாய்ஸ் ஆஃப் இதுன்னு சொல்லிட்டு காமன்ஸ்ன்னு சொல்லி ஏதோ ஒரு அமைப்பின் பேனர்ல தான் போறார். அப்ப திருமாவளவன் வந்து ரொம்ப தெளிவா என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அரசியல் பேசாதீங்க, அரசியல் பேசாம ஒரு புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிற வகையில நீங்க கலந்துக்கிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதையும் மீறி அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொன்னா, விஜய் வந்து அங்க வந்து பேசுறது அப்படிங்கறதுலாம் மன்னராட்சின்னு சொல்றதும் ஆஹ் பல்வேறு விஷயங்களை அரசியலாகத்தான் வந்து திமுகவை தாக்குவது அப்படிங்கிற மாதிரி அரசியலாகத்தான் அவர் பேசியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் தெரியுது. அப்போ வந்து தொடர்ச்சியாக எல்லாருமே வந்து நீங்க விசிகாவில ஏற்கனவே துணை மற்ற துணை பொதுச் செயலாளர்கள் ரவிக்குமார் போன்றவர்கள், வன்னியரசு போன்றவர்கள் எல்லாம் வந்து ஏ சிந்தனை செல்வன் இவர்கள் எல்லாம் ஏற்கனவே இவர் மீது வந்து கடுமையா விமர்சனங்களை வச்சுட்டே தான் இருக்காங்க. ஏற்கனவே வந்து கூப்பிட்டு திருமாவுடைய அறிக்கையில நீங்க படிச்சீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு கூட அவர்கள் கூப்பிட்டு இவரை வார்ன் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியாக செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு இதெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க, வார்னிங் கொடுத்திருக்கிறாங்க. அதையும் தாண்டிதான் அவர் வந்து தொடர்ந்து செயல்பட்டு இருந்திருக்கிறாரு. இப்ப அண்மையில இந்த இந்த நிகழ்ச்சியில கூட திருமாவளவன் வந்து இதை பேசாதீங்கன்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறதுனால இப்ப வந்து அவங்களுக்கு வந்து இதுல வந்து பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்கும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சந்தேகத்துக்கு வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான். இப்ப
அந்த அந்த அஜெண்டா யாருன்னு சொல்ல?
பிஜேபி தான் கட்டாயமாக வந்து நமக்கு எதிரான கொள்கையுடைய சனாதனவாதிகள் தான் இதை வந்து செய்ய முடியும். இப்ப விஜயோட வருகையையே
அதான் திமுக கூட்டணியை உடைக்கணுன்றதுக்காகவே அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் வந்து ஏவப்பட்டதுங்களா?
ஆமா தொடர்ச்சியாவே பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே வந்து சனாதனவாதிகள் வந்து திமுகவை திமுக கூட்டணி வலுவாக இருப்பது வந்து அவங்களுக்கு தான் ஆபத்தான விஷயம். அவங்களால இங்க வந்து காலூன்றவே முடியல. பாஜக வந்து இங்க எப்படியாவது இங்க வந்து காலூன்றன்னு நினைக்கிறாங்க, அவங்களால முடியாததுக்கு காரணமே இந்த வலுவான கூட்டணி தான். இந்த கூட்டணியை உடைக்கிறதுல அவங்களுக்கு பெரிய வந்து நோக்கம் இருக்கு. அதனாலதான் வந்து தொடர்ச்சியா
அதே திருமா திருமா அண்ணனை மட்டும் விசிகாவை மட்டும் ஏன் அவங்க வந்து உடைக்கணும்னு நினைக்கிறாங்க?
ஆமா இப்ப அதாவது என்னன்னா தொழில் ஒரு தலித் மக்களை தான் பிரிக்கிறது ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து சாதகமாக முடியும். தலித் மக்களின் ஓட்டை பிரிப்பது, ஓட்டை வந்து இப்ப ஏற்கனவே வந்து அதிமுகல தான் தொழில் தலித் மக்களின் ஓட்டு வங்கி வந்து அதிமுகவில் பலமா இருந்தது. இப்ப அதிமுக வலுவிழந்து போன போ போகிறதுனால அந்த ஓட்டெல்லாம் என்ன ஆகுதுன்னு சொன்னா இப்ப நமக்கு திமுகக்கு அது அட்வான்டேஜா வந்துகிட்டு இருக்குது.
ம்
இன்னொன்னு திரும்ப திருமாவுடைய கூட்டணி. இப்ப இது என்ன ஆகுதுன்னு சொன்னா இதைத்தான் அவங்களால பொறுத்துக்க முடியல. இதை வந்து நம்ம உடைச்சாதான் முடியும் அப்படிங்கறதுனால்தான் தொடர்ச்சியாக விசிகாவுக்கு ஒரு நெருக்கடியை அவர்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப நீங்க மத்த எல்லா தலித் தலைவர்களையும் பாத்தீங்கன்னு சொன்னா ஏறக்குறைய அவர்கள் பாஜகவிடம் சரணடைந்து விட்டதாக தான் இருக்குது.
ம்.
கிருஷ்ணசாமி ஆகட்டும் மற்ற மற்றவர்கள் எல்லாம். இப்ப திருமாவை மட்டும்தான் அவங்களால அசைக்க முடியல. அப்போ திருமாவுக்கு வந்து இந்த மாதிரியான நெருக்கடிகளை கொடுக்கணும். இப்ப ஒரு யங்ஸ்டர் வராரு, சடனா வந்து ஒரு டெக்னிக்கலா வந்து ஹைஃபையா வந்து கட்சியை வந்து கொண்டு போறாரு. இந்த மிஸ்டு கால் பிஜேபி மாதிரி ஆஹ் உறுப்பினர் சேர்க்கையை வந்து பல லட்சங்களுக்கு வந்து மடமடன்னு ஏத்தி விட்டாரு. சோ இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, ஒரு டெக்னாலஜி தெரிஞ்ச ஒரு டெக்னிக்கல் பர்சன் வந்து வந்தா, ஒரு படிச்ச பிள்ளைங்க வந்தா வந்து நல்லா ஆகும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அந்த கணக்குல வந்து இவங்க வந்து உள்ள வந்துட்டு உள்ள வந்ததுக்கு அப்புறமா அவர்களுடைய அஜெண்டாவை வந்து அவங்க நிலை இது பண்றாங்க அப்படிங்கிறது தான் வந்து.
ஓ, இந்த யங்ஸ்டர்னு சொன்னீங்க, ஆஹ் அண்ணாமலை, விஜய், ஆதவ் அர்ஜுன் மூணு பேரும் ஒரே கோட்ல நிக்கிற மாதிரி ஒரு இது இருக்குங்களே.
உம் ஆமா ஆமா
மூணு பேரும் ஒரே கோட்ல ஒரே தோணியில பேசுற மாதிரி ஒரு இது இருக்குங்களே, பிம்பம் இருக்கு.
ஆமா இல்ல மூணு பேரும் திமுக எதிர்ப்பு மட்டும்தான் பேசுறாங்க. இப்ப சீமான் பாவம், சீமான் கூட சீமான் சீமான் வந்து இப்ப ஓரம் கட்டு போயிட்டு ஓரம் கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சீமானும் அதே துறையில தான் இருந்தாரு. சீமான் வந்து முன்னுக்கு, அதாவது இவங்களாவது வந்து
சீமானை வந்து இவங்க வந்து ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. இதுல யாரு பெரிய நகை நகைச்சுவை காமெடியன் யாருன்றதுல போட்டி இப்போ
போட்டி. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, சீமானை வந்து வெறுமனே ஸ்டாண்டப் காமெடியன்னு வந்து மக்கள் ஓரம் கட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. விஜய் வந்து கொஞ்சம் சீரியஸா வரும்போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா விஜயோட ஸ்பீச்சஸ் எல்லாம் ரொம்ப கோவமா இருக்கு, ரொம்ப வந்து ஆக்ரோஷமா இருக்கு.
ஆமா.
அதாவது சீமானை போல அவர் வந்து முன்னுக்கு பின் மரணா பேசுறது, காமெடியா பேசுறது எல்லாம் இல்ல. அவ வந்து ரொம்ப சீரியஸான ஸ்டாண்ட் எடுக்கும்போது மக்கள் வந்து நம்புறாங்க. ஏராளமான இளைஞர்கள் நாதாக்கா நாம் தமிழர் கட்சியில இருந்து இப்ப ஷிஃப்ட் ஆகி விஜய் பக்கம் போயிட்டு இருக்கிறதா நிறைய தகவல்கள் வருது. அங்கங்க அப்படி அப்படியே பல்க் பல்கா இறங்குறாங்க. உறுப்பினர்ல இருந்து வெளியே வந்து இந்த பக்கம் தாவைக்கால சேர்றதால நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. அப்போ என்னன்னு சொன்னா அந்த யங்ஸ்டர்
ஆனா விஜயும் மாத்தி மாத்தி தானே பேசிட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு மாநாட்டுல பேசும்போது அங்கே முரண் இருந்தது, கருத்து முரண் நிறைய இருந்தது. விஜயும் மாத்தி மாத்தி தானே
அந்த அது தெரியாது. அதாவது கருத்தியலே தெரியாம பண்றது. பகவத்கீதையும் சனாதனமும் வந்து எப்படி வந்து இதா இருக்க முடியும், அல்லது சமத்துவமும் எப்படி ஒன்னா இருக்க முடியுங்கிறதுலாம் தெரியல. கருத்தியல் தெரியல. சீமானை போல கிடையாது. சீமான் வந்து தெரிஞ்சே வந்து பேசுவாரு, தெரிஞ்சே முன்னுக்கு பின்னா வந்து சந்தர்ப்பவாதியாக பேசுவாரு.
ஆஹ் போய்
இவருக்கு சரி நிறைய விஷயங்கள் தெரியாது. இப்பதான் அவர் படிக்க ஆரம்பிச்சிருப்பாரு, இப்பதான் அவர் பார்க்கவே ஆரம்பிச்சிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் கூட நமக்கு எல்லாம் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, இந்த மாதிரி தொடர்ச்சியாக யாரையாவது இப்ப வந்து ரஜினியை கேட்டு கேட்டு பார்த்துட்டு ரஜினி வராத பட்சத்துலதான் இப்ப விஜயை வந்து அவங்க ஒரு நெருக்கடியை கொடுத்து, இங்கேயும் வந்து இடி, ஐடி ரெய்டு எல்லாமே நடந்திருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் கூட அதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து தீவிரமான சினிமாவிலிருந்து தீ
லண்டன்ல போய் ஆஹ் அண்ணாமலையை சந்திச்ச ஆதாரங்கள்லாம் வந்துருக்குங்களே, வீடியோவா வந்துருச்சு. லண்டன்ல போய் அண்ணாமலையை சந்திச்சுட்டு தான் அங்க வந்து கட்சி மாநாடு ஆரம்பிக்கிறாரு.
அப்படியா
கட்சி
அப்படியா? ஓ, அப்ப நமக்கு நல்லா தெளிவா தெரியுது இல்லையா?
ஆதாரங்கள்லாம் வந்து.
அப்போ தீவிரமான சினிமாவிலிருந்து தீவிரமான அரசியல் வருவதற்கு கூட ஒரு பெரிய நெருக்கடி வந்து கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. ஏற்கனவே modi யை கூட சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்படி தொடர்ச்சியாக பாஜகவில் வந்து அந்த ஆர் எஸ் எஸ் காரங்க வந்து யாரையாவது ஒருத்தரை வந்து இங்க வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்கு வந்து இறக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இப்ப சீமான் பத்தல அவங்களுக்கு.
ஆமா.
சீமான் வந்து போதாததால இப்ப வந்து இன்னும் இன்னொரு போர்ஸ வந்து இறக்கணும். ரஜினியை எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க, ரஜினி வரல. கமலை எதிர்பார்த்தாங்க, கமல் ஒண்ணுமே இல்லாம போயிட்டாரு. சோ அதனால வந்து இவர்கள் வந்து மறுபடியும் இன்னொருத்தர் இறக்கணுங்கிற மாதிரி தான் விஜய் கூட இறக்கிட்டாங்க. இந்த பின்னணி எல்லாம் நம்ம பார்க்கும்போதுதான் நமக்கு ரொம்ப கவலையா இருக்கு. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் தோழர். அதாவது ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தலித் அரசியலை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு தனித்த அரசியலை எடுத்து வந்த ஒரு தலைவரை ரொம்ப மோசமா கொச்சைப்படுத்துற மாதிரியான இந்த மாதிரியான செயல்கள், இப்ப ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும் யாராவும் இருக்கட்டும், அது அவர்களுடைய அரசியலையே நீர்த்து போக செய்யக்கூடிய அளவுக்கு அல்லது வந்து கொச்சைப்படுத்தும் அளவிற்கான இந்த மாதிரியான செயல்பாடுகளை
அவரு அவரு திருமணனே சொல்லியிருக்காரு, என்னோட நம்பகத்தன்மை மீது ஏவப்பட்ட தாக்குதல்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா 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 அவர் அது ரொம்ப பெரிய சங்கடத்தை அவருக்கு ஏற்படுத்தும். அவர் வந்து ஒரு ஜனநாயக பூர்வமாக நடந்துக்கணும்னு நினைக்க போய் அதை அவருக்கே வந்து இவங்க வந்துட்டு இதா வந்து பாதகமாக வந்து அதை முடித்து வச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம்.
எதிர்வினை ஆயிடுச்சு.
ஏன்னா அவர் ரொம்ப சிரமப்பட்டு இதை வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதனால வந்து இந்த மாதிரியான ஆட்கள் வந்து அவர்கிட்ட போகாம இருக்கிறது நல்லது. அப்படி போனாலும் கூட வெகு சீக்கிரமாக அவர்களை அடையாளம் கண்டு வந்து தடுத்த வேண்டியதும் வந்து திருமானனுடைய வேலையாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் நான் நினைக்கிறேன் தோழர். நல்ல வேலையாக நான் வந்து போன வாரம் கூட என்னுடைய நண்பர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்ன என்ன தொடர் இப்படி இருக்கு, என்ன பண்ண போறாரு, ஏன் அந்த ஆதவ் அர்ஜுனா வந்து வச்சிட்டு இருக்காங்க, என்ன பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு நெருக்கடியா கேட்டுட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், இந்த வாரம் கட்டாயமாக உங்களுக்கு வந்து அவர் ஒரு தகவல் வரும், ஏன்னா ஒரு நடுவு கட்டாயம் அவர் எதுக்கு மேல பொறுத்துக்க மாட்டாரு, இருக்கும் பாருங்க அப்படின்னு சொன்னேன்.
நல்ல முடிவு வரும்.
நேற்றைக்கு அதே போலயே வந்துருச்சு. அதனால வந்து திருமாவை வந்து அப்படி ஒண்ணும் இவங்க ஏமாத்திர முடியாது. ஆனா வந்து ரொம்ப என்ன சொல்றது, கஷ்டப்பட்டு உருவாக்குன ஒரு விஷயத்தை வந்து அங்கங்க தொலை போடுற மாதிரி இவர்கள் செய்யும் வேலைகள் வந்து மிகுந்த கவலைக்குரியதாக இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது.
சரிங்க சார். அப்போ வந்துட்டு திமுக நெருக்கடியால தான் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருத்தர் நெருக்கடி கொடுத்தா அதை கேட்கக்கூடிய நபரா, அந்த மாதிரியான தலைவரா ஒரு திருமாவளவன் இல்ல திமுக தான்?
கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்ல.
ம்
அந்த மாதிரி நெருக்கடி திமுக கொடுக்கவும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து அரசியல் வந்து ஒரு நூற்றாண்டு அரசியல் செய்யக்கூடியவர்கள் தோழர் அவங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து நெருக்கடியை விஜய பார்த்து பயந்துருவாங்களா, ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து பயந்துருவாங்களா? சோ இந்த மாதிரி ஒரு நெருக்கடி கொடுத்துதான் வந்து இதை சரி செய்யணுங்கிற அவசியம் வந்து திமுகவுக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் ஆனா ஒரு விஷயம் நம்ம வந்து கவனிக்கலாம் தோழர், இவங்க இந்த அதிகார பகிர்வு அப்படின்னு எல்லாம் சொல்லும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இதை திமுகவிடம் கூட நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்ப வந்து தலித் மக்களுடைய அந்த பிரதிநிதித்துவம் நம்ம சொல்ற மாதிரி கட்சி பதவிகளிலோ அதெல்லாம் வந்து ஒரு சரியான பிரதிநிதித்துவம் வந்து நம்ம கட்டாயம் கொடுக்கணும். ஒரு மாவட்ட செயலாளர்கள்னு சொன்னா கொஞ்சம் பேரை தலித் மக்களாக வந்துட்டு அவர்களுடைய ஒரு பதினெட்டு பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் அவர்களை கொண்டு வருவது இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு நான் நினைக்கிறேன். சரியான நேரம். அரசியல் வந்து தலித் மக்களுக்கு ஆதரவாக கனிந்து வரும் வேளையிலாவது நாம் வந்து சாதியவாதிகளுடைய வாக்கு அரசியலுக்கு உட்படாம இதையெல்லாம் ஒரு சமூக நோக்கத்தோடு செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் நான் வந்து நினைக்கிறேன் தோழர். அந்த விஷயத்தை நீங்க பதிவு பண்ணுங்க.
ஆனா திமுகவுல இருக்கிற துணை பொதுச் செயலாளர் அண்ணா ராஜா அவருக்கு கேபினெட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி விபிடி துரைசாமி அவர்களுக்கு வந்து துணை சபாநாயகராக கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய கொடுத்துட்டு தானே தோழர் இருக்காங்க.
அது இப்போ அதாவது நமக்கு என்னன்னா அந்த சதவிகிதம் அவர்களுடைய இருப்புக்கு தக்கனவா இருக்கா அப்படிங்கறதுதான். தலித் மக்கள் ஒரு பதினெட்டு இருபது சதவீதம் இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு பிரதிநிதித்துவம் வந்து கட்சி பதவிகளில் இருக்கா?
ம்.
நம்ம வாக்கு அரசியலையே வா வாக்கு இதிலேயே வந்துட்டு வா தேர்தல் அரசியலாகவே இதை எவ்வளவு நாளைக்கு கொண்டு போறது, அதுல எல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம முன்னெடுப்புகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் தோழர். தனிப்பட்ட முறையில் இது என்னுடைய கருத்து.
ம். நல்லது தோழர். இப்போ விஜயும் அண்ணாமலை இவங்க எல்லாம் ஒரே நேர் நேர்கோட்டுல இருக்கும்போது இது முழுக்க முழுக்க பிஜேபியோட சதிதான் அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா அதுல சந்தேகமே வேண்டாம். அவங்களுடைய இது வந்து ஏதான் யார் யாரையோ இறக்கி பாக்குறாங்க, இப்ப விஜயையும் இறக்கி பாத்திருக்காங்க. அநேகமா விஜயையும் வந்து எல்லா எல்லாத்தையும் உருவிட்டு அனுப்பிடுவாங்க. மொத்தமா அவருக்கு அவருக்கு ஏதோ கொஞ்சம் பணம் எல்லாம் வச்சிருக்காரு போல, அதையெல்லாம் அவர் செலவு செய்ய வச்சு அவரையும் ஒண்ணு இல்லாம செல்லா காசா ஆக்கி அனுப்பிடுவாங்க. அதுதான் அவங்களுடைய அரசியல். இதை புரிஞ்சுக்காமதான் என்னமோ நம்மளெல்லாம் வந்து உடனடியா இவங்க முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க, உடனடியா எல்லாம் வந்துரும் அப்படின்னு நினைச்சு இவர்கள் வந்து விட்டில் பூச்சிகளா வந்து விழுந்துட்டு இருக்காங்க அப்படிங்கறதுதான் என்னுடைய கணிப்பு தோழர்.
ம். ம். அவருக்கு இன்னும் சரியான அரசியல் புரிதலே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவரு எடுத்தமா கவுத்தமான்னு பேசுறது.
கண்டிப்பா ஏதோ செய்யணும்னு நினைக்கலாம், ஒருவேளை அவரோட மனசுல ஏதாவது செஞ்சிட முடியும்னு கூட நினைக்கலாம்.
ஆஹ் அவரு
ஆனா இந்த அழுத்தங்கள் வந்து அவங்க எதுவுமே செய்ய விடாது. திரும்பவும் திமுக எதிர்ப்புங்கிற ஒற்றை இலக்கை நோக்கிதான் அவங்களை பயணப்பட வைப்பாங்க. அது எந்த விதத்திலயுமே அவங்களுக்கு உதவாது அப்படிங்கிறதுதான்.
நல்லதுங்க தோழர், மகிழ்ச்சி தோழர். நம்ம பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி
நன்றி, வணக்கம் தோழர்.
நன்றி நன்றி வணக்கம். நன்றி.